போதைப்பொருள் இல்லாத இந்தியா மற்றும் டிபி நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் MP-க்கள் நட்பு ரீதியான கிரிக்கெட் போட்டியில் விளையாடினர். இந்த போட்டி டெல்லியில் உள்ள தயான் சந்த் நேஷனல் மைதானத்தில் நடந்தது. லோக்சபா மற்றும் ராஜ்யசபா அணிகள் என இரு அணிகள் விளையாடின. ஒவ்வொரு அணியிலும் சாதாரண கிரிக்கெட் போட்டியைப் போலவே 11 பேர் பங்கேற்றனர். லோக்சபா அணிக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர், ராஜ்யசபா அணிக்கு நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தலைமை வகித்தனர். இதில் ராஜ்யசபா அணியை லோக்சபா அணி 73 ரன்கள் வித்தியாசத்தில் வென்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பையை மத்திய வணிகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வழங்கினார். இதில் ஆட்ட நாயகன் விருது 111 ரன்களை எடுத்த அனுராக் தாக்கூருக்கு கொடுக்கப்பட்டது. சிறந்த பேட்ஸ்மேன் விருது மக்களவை எம்பியும் முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டனுமான முகமது அசாருதீனுக்கு வழங்கப்பட்டது. மேலும் சிறந்த பந்து வீச்சாளருக்கான விருதை காங்கிரசின் தீபேந்திர ஹூடாவும், சிறந்த கேட்சுக்கான விருதை பாஜக MP Manoj திவாரியும் பெற்றனர். நாடாளுமன்ற கூட்டத்தில் அனல் பறக்கும் விவாதங்களில் பங்கேற்றாலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலான போட்டியில் அனைத்து கட்சி MP-க்களும் இணைந்து கிரிக்கெட் விளையாடியது கவனம் பெற்றுள்ளது.